1934இல் 90க்கும் மேற்பட்ட சமூகத்தினரை அடக்கி ஒடுக்கும் நோக்குடன் ஆங்கிலேய அரசு சீட்டை சட்டம் எனப்படும் குற்ற பரம்பரை சட்டத்தை கொண்டு வந்தது. இதற்கு எதிராக கொதித்தெழுந்தார் முத்துராமலிங்க தேவர். இவரது அரசியல் நுழைவுக்கு பிறகுதான் தீவிரமடைந்தது குற்ற பரம்பரை சட்டத்திற்கு எதிரான போராட்டம். இச்சட்டத்திற்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முயற்சியில் முழுவீச்சில் இறங்கினார். மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் சென்று மக்களை திரட்டினார். 19 கிராமங்களைச் சேர்ந்த மறவர் சமூகத்தவரை இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்தது ஆங்கிலேய அரசு. காங்கிரஸ் மூத்த தலைவர் வரதராஜுலு தலைமையில் கண்டன பேரணியையும் கண்டன பொதுக்கூட்டத்தையும் முன்னின்று நடத்தினார் முத்துராமலிங்க தேவர். அரசு விழாவை புறக்கணிக்கும் போராட்டங்களிலும் ஈடுபட்டார். அதன் எதிரொலியாக வரதராஜுலுவுடன் பெருமாள், சசிவர்ணம் மற்றும் நவநீத கிருஷ்ணன் ஆகியோர் இணைந்த சமாதான பேச்சுவார்த்தை குழு நியமிக்கப்பட்டது. அப்போதைய அரசுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் எந்தவித தீர்வும் கிட்டவில்லை. இருப்பினும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் தொடர் போராட்டத்தின் எதிரொலியாக 1946ஆம் ஆண்டு ரத்து செய்யப்பட்டது குற்ற பரம்பரை சட்டம். 1935-36இல் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் தேர்தலில் தனது சகாவான பட்டாபி சீதாராமையாவை நிறுத்தினார் காந்தியடிகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட நேதாஜிக்கு ஆதரவாக களத்தில் இறங்கினார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தேர்தலில் நேதாஜி வெற்றி கண்டார். இந்தியாவிலேயே நேதாஜி போஸுக்கு அதிக வாக்குகள் கிடைத்த மாநிலம் தமிழகம்தான். 1936ஆம் ஆண்டில் விருதுநகர் நகராட்சி தலைவர் தேர்தலில் போட்டியிட்ட காமராசரின் வேட்புமனு தள்ளுபடி செய்யப்பட்டது. வரி செலுத்துவோர் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற விதிமுறை அப்போது இருந்ததே அதற்கு காரணம். தகவல் அறிந்த முத்துராமலிங்க தேவர் விருதுநகர் சென்று காமராசரின் தாயார் சிவகாமி அம்மாளை சந்தித்தார். அவரது பெயரில் உள்ள வீட்டை காமராசர் பெயருக்கு மாற்றுமாறு கேட்டுக் கொண்டார். தனது பெண் குழந்தையின் எதிர்காலம் கருதி வீட்டை காமராசர் பெயருக்கு மாற்றித்தர மறுத்துவிட்டார் அவரது தாயார் சிவகாமி. சில ஆடுகளை விலைக்கு வாங்கி காமராசர் பெயரில் சொத்தாக்கினார். பின் அவற்றுக்கு காமராசர் பெயரில் வரி கட்டி ரசீதை பெற்று வாக்கு செலுத்தும் தகுதியை பெற்றுக் கொடுத்தார் காமராசருக்கு. அவர் தேர்தலில் போட்டியிடும் தகுதியையும் ஏற்படுத்தி கொடுத்தார். அதன் பிறகு விருதுநகர் நகராட்சி தலைவர் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றார் காமராசர். 1937இல் சென்னை மாகாண சட்டசபைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது தென் மாவட்டங்களில் செல்வாக்கு பெற்றிருந்தது நீதி கட்சி. ராமநாதபுரம் தொகுதியில் நீதி கட்சி மன்னர் நாகநாத சேதுபதியை நிறுத்தியது. சேதுபதி மன்னருக்கு எதிராக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் பசும்பொன் பெருமகனாரை வேட்பாளராக அறிவித்தனர். முதலில் போட்டியிட மறுத்த அவர் பிறகு தலைவர்களின் வற்புறுத்தலால் களமிறங்க சம்மதித்தார். தேர்தலில் மன்னர் சேதுபதி தோல்வியடைந்தார். முத்துராமலிங்க தேவர் அபார வெற்றி பெற்றார்.
அதற்கு பின்வந்த தேர்தல்களிலும் கடும் சோதனைகளை சந்தித்தது காங்கிரஸ் கட்சி. தென் மாவட்டங்களில் காங்கிரஸ் காலூன்றி வளர்ந்ததற்கு பசும்பொன் பெருமகனாரே காரணம் என பாராட்டியுள்ளார் ராஜாஜி. காங்கிரஸை காத்தான் என்று பட்டத்தையும் முத்துராமலிங்க தேவருக்கு சூட்டினார் தீரர் சத்தியமூர்த்தி. மதுரை மகாலட்சுமி மில் ஊழியர்களின் கூலி உயர்வு, பெண் ஊழியர்களின் பிரசவகால ஊதியத்துடன் கூடிய விடுப்பு ஆகியவை குறித்து முதன் முதலாக குரல் கொடுத்தது முத்துராமலிங்க தேவர்தான். இவர்களின் தேவை கருதி ஆலை தொழிலாளர் நலன் கூட்டமைப்பை உருவாக்கினார். இந்த பிரச்சனைக்காக போராட்டம் நடந்தபோது பசும்பொன் பெருமகனார் உள்ளிட்டோரை கைது செய்து சிறையில் அடைத்தது அரசு. 1938இல் தலித் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஆலய நுழைவு போராட்டத்தை அறிவித்தார் காந்தியடிகள். அப்போது கமுதியில் உள்ள தனது சமூகத்தினருக்கு பாத்தியப்பட்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்குள் தலித் மற்றும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை அழைத்துச் சென்று ஆலய பிரவேசம் நடத்தினார் முத்துராமலிங்க தேவர். அதன் தொடர்ச்சியாகத்தான் அரங்கேறியது மதுரை மீனாட்சியம்மன் கோயில் பிரவேசமும். அந்த கோயிலுக்குள் தலித்துகளை அழைத்துச் செல்ல முடிவு செய்திருந்தார் வைத்தியநாத ஐயர். இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியிருந்தது. அப்போது நடைபெற்ற ஆலய பிரவேச குழு கூட்டத்தில் முத்துராமலிங்க தேவரும் பங்கேற்றார். அதில் துண்டு பிரசுரம் ஒன்றையும் வெளியிட்டார் அவர். எந்த பிரச்சனையும் எழாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். தலித் மக்களுக்கு தேவையான பாதுகாப்பை எனது மக்கள் தருவார்கள். பிரச்சனை எழுப்ப நினைக்கும் சமூக விரோதிகளை எச்சரிக்கிறேன். ஏதேனும் அசம்பாவிதம் நிகழ்ந்தால் அந்த கும்பலை நானே சந்திப்பேன் என்று உறுதியளித்தார். அதன்படி 1939இல் கக்கன், முருகானந்தம், சின்னையா, பூவலிங்கம் உள்ளிட்டோர் வைத்தியநாத ஐயருடன் இணைந்து மதுரை மீனாட்சியம்மன் கோயிலுக்குள் நுழைந்து அம்மனை வணங்கினர். இந்த ஆலய நுழைவு பிரவேசமே பசும்பொன் பெருமகனார் சாதிகளுக்கு அப்பாற்பட்டவர் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு என கூறுவார்கள். காங்கிரசின் பல கொள்கைகளில் முரண் கொண்டிருந்த நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் 1939ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில் இருந்தபடியே ஃபார்வர்ட் பிளாக் எனும் இயக்கத்தை தொடங்கினார். இதன் தென் மாகாண தலைவராக நியமிக்கப்பட்டார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அச்சமயம் காங்கிரசுடன் ஃபார்வர்ட் பிளாக்கிற்கு கருத்து வேறுபாடு அதிகரித்ததால் கட்சியில் இருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டார் நேதாஜி. பிற்காலத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய தேசிய ராணுவத்தை அமைத்த போது அதற்கு பெருமளவிலான படையை தமிழகத்தில் இருந்து அனுப்பி வைத்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்தான். இரண்டாம் உலகப் போரை தொடர்ந்து தீவிர தேசபக்தர்கள் அனைவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தது ஆங்கிலேய அரசு. நேதாஜி வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டார்.